Trump எடுத்த ஒரு முடிவால 1500 பேருக்கு வேலை போயிருக்கு. கேட்கும் போது எப்படி இருக்கு? ஒரு மெயில் வருது, அந்த மெயிலை ஓபன் பண்ணி பார்த்த உடனே நமக்கு வேலை போயிடுச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்ப இந்த 1500 பேருக்கும் ஒரே செகண்ட்ல மெயில் அனுப்பி அவங்கள வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்புற ஒரு முடிவை ட்ரம்ப் எடுத்திருக்கிறார் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பாருங்க. அமெரிக்கால இந்த மாதிரி லே ஆஃப் பண்றது இப்ப ரொம்ப சாதாரணமா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் டெய்லி வர நியூஸை பார்த்தா நமக்கு யோசிக்க தோணுது. எந்த நிறுவனத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, இதனால என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அமெரிக்கால CFPB அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, தெரியாதுன்னா நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. The consumer financial protection bureau, இந்த நிறுவனத்துல இருந்து தான் இந்த 1500 பேரை வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. அதாவது அந்த நிறுவனத்துல இருக்கிற பணியாளர்கள் 90%, ஒட்டுமொத்தமா இருக்கிற எம்ப்ளாயிஸ்ல 90% பேரை பணி நீக்கம் செய்திருக்கிறாங்க, லே ஆஃப் பண்ணிருக்காங்க. இது என்ன நிறுவனம்ப்பா நீ ஏதோ சொல்ற, நாங்க கூட ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நினைச்சோம். ஏன் சாஃப்ட்வேர் கம்பெனில இருக்கிறவங்க வேலையை விட்டு அனுப்புனாதான் பிரச்சனையா? இவங்களை வேலையை விட்டு அனுப்புனா பிரச்சனை இல்லையா? அதுவும் யூஎஸ்ல இருக்கீங்க அப்படின்னா பினான்சியல் ஃப்ராடு, ஸ்கேம் இதெல்லாம் எந்த அளவுக்கு நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அங்க இதுல இருந்து ஓரளவுக்காவது மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ் கண்டிப்பா தேவை. இவங்களோட வேலை என்ன தெரியுமா? இந்த நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல, நம்ம கிரெடிட் கார்டு வாங்குறோம், நிறைய பேமெண்ட் ஆப்ஸ் இருக்கு, நிறைய அப்ளிகேஷன்ல கடன் வாங்குறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாரையும் வந்து கடிவாளம் போடுறதுக்குன்னு ஒரு அமைப்பு வேணும்ல, அதுதான் இந்த CFPB. இப்போ இந்தியால RBI இருக்கு, RBI தான் பேங்க்ஸை வந்து கவர்ன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் அவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அமெரிக்கால இருக்கக்கூடிய நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க எல்லாரையுமே கண்காணிக்கக்கூடிய ஒரு வாட்ச் டாக் தான் இந்த அமைப்பு. இந்த அமைப்புடைய ரோல் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கிரெடிட் கார்டு இல்ல லோன் வாங்கும் போது அதுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் நம்ம பே பண்றோம், நம்மள மறைமுகமா ஏதாவது ஒரு ஃபீ போட்டு நம்மளை சிக்க வைக்கிறாங்களா, இல்ல ஏதாவது பினான்சியல் ஃப்ராட்ல நம்மள மாட்ட வைக்கிறாங்களா, சிக்க வைக்கிறாங்களான்றதெல்லாம் பார்த்து அதுல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு அமைப்பு தான் இந்த CFPB. இப்ப திடீர்னு இதுல 90% ஆட்களை வேலையை விட்டு தூக்குனா என்ன ஆகும்? அந்த நிறுவனத்தோட எஃபிஷியன்சி குறைஞ்சிரும். ஏன்னா இப்ப நான் அமெரிக்கால இருக்கேன், எனக்கு ஒரு பினான்சியல் ஃப்ராட்ல நான் மாட்டிக்கிறேன், இல்ல ஏதோ ஒரு ஸ்கேம்ல மாட்டிக்கிறேன், நான் விஷயத்தை உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன் அப்படின்னா இமீடியட்டா அவங்க இந்த விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு, விசாரிச்சு சம்பந்தப்பட்டவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த மேன் பவர் தேவை இல்லையா? ஒரு 100 பேர் வேலை செய்யற இடத்துல ஓவர் நைட்ல 90 பேரை நீங்க வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டீங்கன்னா அந்த 10 பேரை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. இதனால பாதிக்கப்பட போறது யாரு அப்படின்னா மக்கள் தான். கிரெடிட் கார்டு வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னா லோன் எடுத்திருப்பாங்க, மானாவாரியா இன்ட்ரெஸ்ட் போட்டு கட்ட முடியாம அவங்களுக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகும். இந்த மாதிரி பின்விளைவுகளெல்லாம் பத்தி யோசிக்காம ட்ரம்ப் எடுத்த ஒரு நடவடிக்கை இருக்கு இல்லையா, அது எவ்வளவு மோசமானது. ஆனா ட்ரம்ப் இதை இன்னைக்கெல்லாம் எடுக்கல, எலெக்ஷனுக்கு முன்னாடியே ரொம்ப தெளிவா இருந்தாரு. அவருடைய நெருங்கிய கூட்டாளியான எலான் மஸ்க், இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களுடைய பல விஷயங்கள் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அமைப்பை நம்ம ஆட்சிக்கு வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இதோட கதையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் அவங்க இருந்திருக்காங்க. பல முறை இதை பத்தி பேசியும் இருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இது பொலிட்டிக்கலா செயல்படுதான், பொலிட்டிக்கலா வந்து இந்த அமைப்பு செயல்படுது, அதனால இவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட இன்னைக்கு வந்து இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதாவது எப்படின்னா, ஒரு இன்ஸ்டிடியூஷனை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா உடனே அவங்கள க்ளோஸ் பண்ணா அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். செனட் அவையில கேள்வி கேட்பாங்க, அங்கெல்லாம் பிரச்சனை வரும் இல்லையா, எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்கும். அதனால முதல்ல என்ன பண்றாங்கன்னா, இந்த 90% எம்ப்ளாயிஸை லே ஆஃப் பண்ணிருக்காங்க. இதை பண்ணிட்டு இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆர்கனைசேஷனுக்கு ஒரு புது டைரக்டரை வந்து ட்ரம்ப் நியமிச்சிருக்காரு. கேட்டா நான் ரீஷேப் பண்ண போறேன், ஏற்கனவே இருக்கிற எம்ப்ளாயிஸோ இல்லை அந்த ஒர்க்கிங் ஸ்ட்ரக்சரோ சரியில்லை, நான் இதை ரீஷேப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டரை நியமிச்சிருக்கிறாரு. ஆனா அங்க இருக்கிற பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த CFPBயோட கதையை முடிக்கிறதுக்கு தாங்க இதை பண்ணியிருக்காங்க. ஒரே நாள்ல பண்ண மாட்டாங்க, மெதுவா அதை பண்ணுவாங்க, நம்மளும் மறந்துடுவோம், அடுத்த விஷயத்தை நோக்கி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணக்கூடிய அளவுக்கு சொல்றாங்க. இது எப்ப தொடங்கினாங்க தெரியுமா? 2008. நீங்க அமெரிக்கால பல வருஷங்களா இருக்கிறீங்கன்னா அந்த 2008 மறக்கவே முடியாது. ஏன் உலகம் முழுக்கவே அந்த 2008 பினான்சியல் கிரைசிஸ் அப்படிங்கிறது எவ்வளவு மோசமானது அப்படின்னு தெரியும். அந்த பாதிப்புக்கு அப்புறமா அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த CFPB அப்படின்னு சொல்லக்கூடிய பினான்சியல் ஃப்ராடு, ஸ்கேம், இதெல்லாம் வாட்ச் டாகா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அமெரிக்கால ஃபெடரல் எம்ப்ளாயிஸோடைய ஒர்க் ஃபோர்ஸை கம்மி பண்ணணுன்றது ட்ரம்ப்போடைய ஒரு ஆசையா என்னன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து எல்லா இடத்துலயும் லே ஆஃப் பண்ணிட்டே இருக்கிறார். இது மாதிரி இதுக்கு முன்னாடியும் சில நிறுவனங்கள்ல பண்ணாரு. அது என்னென்னு நீங்க மறந்துருக்கலாம், பட் டேட்டா மறக்காதுல்ல, நம்ம இன்டர்நெட்ல தேடி பார்த்தாலே தெரியுது. இன்டர்னல் ரெவன்யூ சர்வீஸ் அப்படிங்கிற அந்த ஆர்கனைசேஷன்ல ஒரு 90,000 எம்ப்ளாயிஸை லே ஆஃப் பண்ணாங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் வெட்டரன் அஃபேர்ஸ் அதுல இருந்து ஒரு 85,000 employees, department of health and human services அதுல இருந்து ஒரு 10,000 எம்ப்ளாயிஸ். இதெல்லாம் பெரிய எண்ணிக்கை மட்டும் நான் சொல்றேன். இது இல்லாம இதுக்கும் குறைவான எண்ணிக்கையில நிறைய ஃபெடரல் ஏஜென்சிஸ்ல இருந்தும் ஃபெடரல் ஆஃபீஸஸ்ல இருந்தும் எம்ப்ளாயிஸை வந்து லே ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்களுக்கு எப்படி திடீர்னு இந்த தைரியம் வருது அப்படின்னா, ரீசெண்டா ஒரு கோர்ட் உத்தரவுல, ஒரு கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. ஃபெடரல் எம்ப்ளாயிஸை லே ஆஃப் பண்றதுக்கோ இல்லை அவங்கள வந்து பணி நீக்கம் செய்வதற்கோ ஒரு தடை இருந்தது. அதை எதிர்த்து முறையீடு பண்ணியிருந்தாங்க. அதுல கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பணி நீக்கம் செய்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லைன்னு ஒரு உத்தரவு வருது. அது கிடைச்ச உடனே அடுத்த நிமிஷமே ராக்கெட் வேகத்துல இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அட்வொகேட்ஸ்ல அந்த கன்சியூமர் அட்வொகேட்ஸ் இருப்பாங்கல்ல, இப்போ பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கடன் வாங்குறவங்களோ இல்ல பினான்சியல் ஃப்ராடால பாதிக்கப்படக்கூடிய அந்த கன்சியூமர்ஸ் இருப்பாங்க பாருங்க, அவங்களுடைய அட்வொகேட்ஸ் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது சட்டவிரோதமானது, ஏற்கனவே வேற ஒரு வழக்குல இந்த அமைப்பு தொடர்பான சில விஷயங்கள் இருக்கு, இதையெல்லாம் மீறி இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, எனவே இது இல்லீகலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த லே ஆஃப்ஸ் இருக்குல்ல, 1500 பேரை லே ஆஃப் பண்ண விஷயம் தொடர்பாக ஒரு அவசர வழக்கும் நீதிமன்றத்துல தொடரப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு நீதியும் நியாயமும் கிடைக்கும் நம்புறாங்க. இந்த CFPB அப்படிங்கிற அமைப்பு உருவாவதற்கு காரணமா இருந்த செனட்டர் எலிசபெத் வாரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது நுகர்வோர்கள் மீதான தாக்குதல் மட்டுமல்ல, ஒரு ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல். ஓவர் நைட்ல ஒரு 90% எம்ப்ளாயிஸை வேலையை விட்டு அனுப்புறதுங்கிறது ஜனநாயகத்தின் மீதான நேரடியான தாக்குதல். இதனால் பாதிக்கப்பட போவது மக்கள் தான். அதுவும் இந்த கிரெடிட் ஏஜென்சிஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய ஆட்டம்லாம் இன்னைக்கு இனிமே ரொம்ப அதிகமா இருக்கும், மக்கள் பாதிக்கப்பட போறாங்கன்னு சொல்லி நம்ம எல்லாரையும் எச்சரிக்கக்கூடிய வகையில சொல்லியிருக்காங்க.
இந்த CFPB பத்தி உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கிறோம். இந்த மாதிரி ட்ரம்ப் எடுத்திருக்க இந்த முடிவின் காரணமாக எந்த மாதிரியான இம்பாக்ட் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்னு நீங்க சொல்லணும்னு நினைக்கிறது எனக்கு புரியுது. அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.